Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லிக்கு ஒரு பூண்டு பொடி செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் பூண்டை ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுருக்கேன். நைட்டே அலசிட்டு காய வச்சுட்டேன், தோலோடு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, புளி சின்னதாக, கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து தான். நிறைய உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் போட்டால் நீங்கள் இட்லி பொடி மாதிரி ஆகிடும். அதனால் நான் கம்மியாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வறுக்கணும், இது மொறு மொறுன்னு. அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டு நல்லா இது மொறு மொறுன்னு வறுத்த பிறகு அதே எண்ணெயில் கடலைப்பருப்பு மிளகாய் இதெல்லாம் வறுத்துக்கலாம். நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன், ஃப்ளேம் கம்மியாக வச்சுருக்கேன், கொஞ்சம் கூட கூட்டிக்கிறேன். கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு இதை போட்டிருக்கேன். இதையும் இந்த எண்ணெயிலே பொரிச்சிக்கலாம். இப்போ கலந்துக்கலாம். இந்த பூண்டு பொடி நம்ம ஜிஎஸ்டி ரோடில் ஊருக்கு போகும்போது எல்லா ஹோட்டல்லையும் இட்லிக்கு வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதை பார்த்துட்டு தான் நான் வந்து போன வாரம் தான் நான் கேட்டேன் அவங்கள்ட்ட எப்படி செஞ்சீங்கன்னு. ஏற்கனவே கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் அவங்க முறைப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு. நான் புளி போட மாட்டாங்கன்னு நினச்சேன். புளி ஒரு சின்ன துண்டு போட்டுக்கணும். நான் இட்லி பொடிக்கெல்லாம் பொதுவாக புளி போட மாட்டேன். திருநெல்வேலிலாம் பொதுவாக எல்லாத்துக்குமே புளி சேர்ப்பாங்க. ஒரு ஒரு சின்ன சட்னி கூட, தேங்காய் சட்னி கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்ப்பாங்க. இத்தனைக்கும் அங்கே ரொம்ப கையிலேயே அரைப்பாங்க இவ்வளோ காலத்தில் கூட. இதே மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கணும். அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது நமக்கு சாம்பார் சட்னி எல்லாம் வைக்கும்போது இந்த பூண்டு பொடி, நெய், பருப்பு பொடியெல்லாம் வைப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இந்த வானலில் இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம இந்த பருப்பு, இந்த கருவேப்பிலை, இந்த மிளகாய் வறுத்துக்கலாம். அவ்வளவுதான். நம்ம புளியும் அதிலேயே போட்டிருக்கேன், சின்ன பீஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ வறுத்துட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான் இந்த பூண்டு பொடி. நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் அதுலேயே. இதுக்கு எள்ளு போடுறதுனா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் போடலை. எள்ளு போட்டால் அந்த இட்லி பொடி வாசனை வேறு மாதிரி ஆகிடும். இந்த பூண்டு வாசனை நமக்கு அப்படியே இருக்கணும்னா நம்ம மற்ற சாமானை குறைச்சி சேர்த்துக்கணும். அதான் இதோட பூண்டு பொடியோட ரகசியம். நிறையா பருப்பெல்லாம் போட்டுறக்கூடாது, ஐம்பது கிராம் நூறு கிராம்னு. ஆனால் நீங்கள் நிறைய கால் கிலோ பூண்டு எடுத்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ போடலாம். நான் வந்து எழுபத்தஞ்சி கிராம் தான் அளந்து எடுத்திருக்கேன். ஏன்னா பூண்டு விலையும் அதிகம் பார்த்தீங்களா. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இல்லை பருப்பு மிளகாய் அரைச்சிக்கலாம். இதோ பாருங்கள், காரம் நெடி ஏறுது. அரைச்சிட்டேன். அடுத்து இப்போ பூண்டு போட்டுக்கலாம்.
நம்மளோட பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் நல்லெண்ணெய் நான் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இருந்தாலும் இப்போ சாப்பிடும்போது ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் நல்லா நிற்கிற மாதிரி ஊற்றிக்கிங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாப்பிட்டுக்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு சாதா தோசையும் ஒரு ரவையும் my sorry கடல் மாவும் கோதுமை கலந்து ஒரு தோசையும் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன் இதில். இப்போ சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், திரும்ப கூட நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.